ஜெய் ஸ்ரீராம். திராவிட கட்சிகள் வந்து எப்படி இந்துக்களை முரண்பாட்டோட, அதாவது சில இடங்கள்ல பொய் பேசி போலியா அந்த மாதிரியெல்லாம் கூட கவர்ந்து நிறைய விஷயங்களை செய்துட்டே தான் இருக்காங்க. ஆட்சியில் இருக்கும்போதும் சரி, ஆட்சியில் இல்லாத போதும் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா கோவில்களை தொடர்ந்து அவங்க ஆதிகாலம் தொட்டே பழிச்சிட்டு வந்தாங்க. ஆனால் எப்போ என்ன ஒரு சின்ன சான்ஸ் கிடைச்சா கூட கோவில்களை தங்கள் ஆளுகைக்குள் அடக்கி வைத்திருப்பது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்க. தெய்வத்தின் சிலைகளை நிந்தித்தே வந்திருக்கிறாங்க. ஆனா அந்த சிலைகளை அவங்க ஆட்சி காலத்துல தான் இங்கிருந்து கடத்துறதுக்கு வழி வகுத்து கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆட்சியாளர்களோட ஒரு கட்டுப்பாட்டுல இருக்கிற இடங்கள்ல இருந்து எப்படி கடவுளர் சிலைகள் பறி போயின, அது எப்படி கடத்த முடியும்? இப்போ கடத்தினதெல்லாம் திரும்பி வருது அப்படிங்கிறத பத்தி மட்டும்தான் நம்ம பேசுறோம். ஆனா எந்த ஆட்சி காலத்துல இதெல்லாம் நடந்தது, எப்படி நடந்தது அப்படின்னு ஒரு விசாரணை கட்டாயம் நம்ம பண்ண வேண்டியது இருக்கு. இப்போ கோவிலுக்கு போறது, கடவுளை கும்பிடுறது, இது எல்லாத்தையும் ரொம்ப கேவலமா பேசுறவங்க அவங்களோட ஆட்சியே கோவில்லேருந்து வர்ற வருமானத்துல பெரும் பகுதி அதை வச்சுதான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. தீபாவளி பொங்கலுக்கு கூட அவங்களால மனசார ஒரு வாழ்த்து சொல்ல முடியாது. ஆனா அதே அவங்க தான் சிறுபான்மையினரோட எல்லா விசேஷங்களையும் போய் கஞ்சி குடிக்கிறது, கேக்கு வெட்டுறதுன்னு எல்லாத்தையுமே செய்யறாங்க. இதுதான் நமக்கு மதச்சார்பின்மை அப்படிங்கிறது ஒரு போலியான விஷயம் அப்படின்னு சொல்றதுக்கு தோணுது. நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை எல்லாம் அகற்றணும் அப்படின்னு கோர்ட் சொல்லுச்சு. இன் ஜிஃபி இவங்க என்ன பண்ணாங்கன்னாக்கா உடனே அங்க இருக்கிற கோவில்கள் எல்லாத்தையும் இடிச்சு தள்ளினாங்க. Then do you mean to say that all churches and mosques and all government organizations, buildings are legally placed? Illegal constructions எதுவுமே இல்லையா? அதை நம்ம கேட்கணுமா, கேட்க வேண்டாமா? கட்டாயம் கேட்கணும். அப்போ அதுல இருக்கு, ஆனா இடிக்கிறதுக்கு திராணி இல்லை. இதை வந்து ஹிந்துத்துவா பேசுறவங்க எல்லாரும் ஆக்ஷனே ஆக்ஷன்ல இறங்கணும், சரியான ஆக்ஷன், அதாவது லீகலா சட்டத்துக்கு உட்பட்டு, சட்டத்துக்கு புறம்பா எதையும் நம்ம செய்ய முடியாது, செய்யக்கூடாது.
சட்டத்துக்கு உட்பட்டு, கான்ஸ்டியூஷனுக்கு உட்பட்டு இதை நாம செய்யணும்னு நினைக்கிறேன். தமிழ் தமிழ்னு சும்மா பூச்சாண்டி காட்டுவாங்க. ஆனா அவங்க தமிழ் எழுத பேச தெரியாத, சரியா எழுத பேச தெரியாத ஒரு தலைமுறையை உருவாக்கி இருக்காங்க இங்க. இப்போ நீங்க ஐடி செக்டார் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ரொம்ப நிறைய பாசிபிலிட்டிஸ் இங்கிலீஷ் படிச்சவங்களுக்கு இருக்கு. ஆங்கிலம் படிக்க இயலாதவர்களுக்கு அந்த மொழியை சரியா சொல்லிக் கொடுக்கறதுங்கிறது ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ஆட்சி அவங்க கையில இருக்கும்போது ரெண்டு கட்சிகளையுமே தான் நான் சொல்றேன், பேக்ரவுண்ட்ல ஆப்ரேஷன்ஸ் பண்றது தமிழ்ல இந்த தமிழ்நாட்டுல நடக்கிறதுக்கு ஏதாவது அவங்க உதவி செஞ்சிருக்காங்களா, அந்த மாதிரியான தொழில்களை ஊக்குவிச்சிருக்காங்களான்னு பாருங்க. இல்ல. இப்போ தமிழ் இலக்கியம்னு எடுத்துக்கிட்டா கூட தமிழ் அப்படிங்கிறதே வந்து தமிழ் இலக்கியத்தை வச்சுதான் வளர்ந்துருக்கு. அந்த இலக்கியம் பூராவுமே ஹிந்து சமயம் சார்ந்த இலக்கியங்களா தான் இருந்திருக்கு. இது அவங்களால தாங்கிக் கொள்ளவே முடியல. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஏதோ பாரதிதாசன்ல இருந்துதான் இலக்கியமே தொடங்குச்சு தமிழ்ல அப்படிங்கிற ஒரு பாவனையை ஏற்படுத்துவாங்க. ஏன்னா அவங்களால வந்து ஆஹ் ஒரு கம்பராமாயணத்தையோ அதெல்லாம் அவங்களால சாகிச்சு பேச முடியறது இல்லை இல்லையா, அவங்களோட ஈகோ இடம் கொடுக்காது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சுதந்திர போராட்ட வீரர்கள் பாத்தீங்கன்னா பாரதியார், வ உ சி, சுப்பிரமணியம் சிவா, வாவேசு ஐயர் அப்படின்னு சொல்லி வா இவங்க எல்லாரையுமே வந்து பொது புத்தியிலிருந்து இருட்டடிப்பு செய்திருக்கிறது இந்த அரசாங்கங்கள் தொடர்ந்த தொடர்ந்து. ஆனா ஒரு விழால, அதாவது உம் நமக்கு ரொம்ப சிறப்பான இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன்ஸ்ல இடம் கிடையாது, அதான் நேரமும் கிடையாது, எல்லா ஸ்டேட்ஸ்லயும் அவங்களோட இதை எக்ஸிபிட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இந்த தடவை நம்மளுக்கு வேண்டான்னு சொன்னாங்க. உடனே அதுக்கு என்னெல்லாம் திரிச்சு பேசி முழு பூசணிக்காயை அவங்க சோத்துல மறைக்க பார்த்தாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். இதுதான் அவங்களோட பெட்டி பாலிட்டிக்ஸ். பதவிக்காலம் முடிகிற வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அவங்க பங்கு வகிப்பாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க விலகுறாங்கன்னு சொன்னா ரொம்ப கிளீனா அவங்களோட அஜெண்டாவை அவங்க பிளேஸ் பண்ணுவாங்க. அதாவது தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு வந்து துரோகம் செய்ய முடியாது, எனக்கு எங்க மொழி மொழிக்கு வந்து நாங்கள் துரோகம் செய்ய மாட்டோம், சிறுபான்மையினருக்கு துரோகம் செய்ய மாட்டோம். இனி எவ்வளோ வருஷம் இந்த மாதிரியான கதைகளெல்லாம் அவங்க பேசிட்டே இருப்பாங்கன்னு தெரியல. அதை இந்த முட்டாள் ஜனங்க நாம நம்புவோன்னு தெரியல.
கட்சிக்காரங்க குங்குமம் பொட்டு வச்சுட்டு வந்தா என்ன நெத்தியில ரத்தம் வடியுது அப்படின்னு கிண்டல் பண்ண முடியும். ஆனா அதே வீட்டுல இருக்கிற அவங்க குடும்பத்து பெண்கள் நல்ல ஒரு ரூபாய் நாணய சைஸுக்கு ஒரு குங்குமம் பொட்டு வச்சிருப்பாங்க. அதை கேட்கறதுக்கு அவங்களுக்கு துப்பு கிடையாது. திருக்கோவில்களை கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பழித்து பேசுவாங்க தொடர்ந்து. எங்கெங்கெல்லாம் முடியுமோ அங்கங்கெல்லாம் அங்க அரசு ஊழியர்களாகவோ இல்ல தக்கார் போன்ற பதவிகள்ல கட்சி பணக்காரர்களை நியமிக்கிறாங்களா இல்லையா? எல்லாருமே இப்படித்தான் நியமிக்கப்படுறாங்க. ஆனால் இப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு கூட இப்ப அரசாங்கம் சொன்னாலும் சொல்லும், ஆம், இந்த அறங்காவலர் வந்து ஒரு இஸ்லாமியர் ஆசைப்படுறாரு, அதனால நாங்க இஸ்லாமியர் கோவிலுக்கு அறங்காவலரா நியமித்து இந்த கோவில்கள் எல்லாமே வந்து பொது உடைமை, இது வந்து மதச்சார்பின்மையை பறைசாற்றுகிறது அரசுன்னு சொல்ல போறாங்க ஒரு நாள். சாமி தரிசனம், செருப்பு பாதுகாப்பு, பிரசாதம் அப்படின்னு எல்லாத்துக்கும் பைசா வாங்கிட்டு மொட்டை மட்டும் நம்மளுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் போடுறாங்களா? இதெல்லாம் வந்து சும்மா மீம்ஸ் போட்டு தாளிக்கிறதோட நிற்க நிப்பாட்டாம இது இதுக்கு வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ட் பண்ண வேண்டியது இருக்கு. கிராமப்புறங்கள் தோறும் இதை எடுத்துட்டு போகணும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம். இதை செய்யலைன்னா பின்னாடி நம்மளோட தலைமுறை ரொம்ப வருத்தப்படும். ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில ஹிந்து சமுதாயம் ஆகிவிடும்னு நான் நினைக்கிறேன். ராதே ராதே.